Friends எல்லாருக்குமே வணக்கம். Have a blessed day. Good morning to all. நன்றி, எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது நீங்கள் கொடுக்குற சேல்ஸுக்கு. இப்போ நம்ம பிள்ளைங்களாம் ஹோல்சேலுக்கு அப்ராட் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல வார்த்தையே இல்லை. பல்க்கு பல்காக ஹோல்சேல் அப்ராடு கிளம்பிட்டுருக்கு. புதுசாக வந்த பிள்ளைங்க இப்போ தான் கற்றுக்குறாங்க. நான் அதனால தான் நான் புதுசாக வரவங்களை வந்து நான் தீபாவளி டைம் என்ட்ரியே கொடுக்க மாட்டேன். ஆனால் அவங்களுக்குமே மக்கள் நல்லா சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நிறைய வெளியூர்லேருந்து நிறைய விமன் ஆண்டர்ப்ரனர் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாயிட்டிருக்காங்க. வீட்டில் இருந்து ஒரு புடவை ரெண்டு புடவை விற்றவங்கெல்லாம் இன்றைக்கி இருபது முப்பதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக க்ராஸ் ஆகி பத்துலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியே நீங்கள் பண்ண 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 அடுத்த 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 லெவலுக்கு போயிடலாம். ஹோல்சேலுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். புதுசாக வந்தவங்களுக்கு எல்லாருக்குமே கோடி நன்றி. நம்பிக்கையுடன் அடுத்தடுத்த லைவில் நிறைய வந்து ரீச் ஆகி போயிட்டே இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்தது நான் மெயினாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஹோல்சேல் தான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ கல்யாணி காட்டன் இருந்தால் கூட அது இன்றைக்கி ஹோல்சேல் எங்களால் கொடுக்க முடியல, அவ்வளோ போய்க்கிட்டே இருக்குது. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்க் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க நிறைய ஊருங்களுக்கு. அதுமாதிரி இப்போ காட்டன் டைரக்ட் வீவர்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய பட்டு, அதே மாதிரி டைரக்ட் வீவர்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய silk cotton, pure silk cotton, Arani, இந்த மாதிரி நிறைய ரகங்கள் போய்க்கிட்டே இருக்குது. அதே மாதிரி மதுரை வந்து எப்போவுமே வந்து இதுதான், மதுரை சொல்லவே முடியாத அளவுக்கு பிரமிப்பூட்டும் பிரமிக்க வைக்கும். அது வந்து செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன், அதேமாதிரி சென்னையிலேயும் காஞ்சி காட்டன். மெயினாக வந்து கேட்லாக் சாரீஸ் நிறையா வந்து கோயம்புத்தூர் பிள்ளைங்க கொடுத்துட்ருக்கீங்க. சென்னை வந்து கேட்லாக்கும் கொடுப்பாங்க, காட்டன் வெரைட்டிஸும் கொடுப்பாங்க, எல்லா ரகங்களும் கொடுக்குறீங்க. வார்த்தையில் சொல்ல முடியல எங்களால். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குற மக்களுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு, ம மக்கள் வந்து எங்கள் வெண்டாஸ்க்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு கட்டுக்கடங்காத சப்போர்ட்டு. நன்றி. இப்போ செகண்ட் லெவலே முடிச்சு தேர்ட் லெவலுக்கு ரீச் ஆயிருக்காங்க. அடுத்தடுத்த சேலு சேல் வந்து சும்மா இல்லை. இப்போ போய் ஹோல்சேலில் போய் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேம் இதுதான் மேம் இந்த வருஷம் தீபாவளிக்கு நாங்கள் விற்றுட்டோமே, அடுத்தது புதுசு கொடுங்க புதுசு கொடுங்கன்னு கேட்கும்போது அவங்களே வந்து ஆச்சரியப்படுறாங்க. நிஜமாவே அடுத்த செட்டு எடுக்க போகிறீங்களான்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஹோல்சேலரே வந்து இன்றைக்கி அவ்வளோ ஆச்சரியப்படுறாங்க. ஹோல்சேலர்லேருந்து டேரெக்டாக நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா அப்ராடுக்கு அனுப்புகிறோம். இப்போ யூகேக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூர் பிள்ளைங்க வச்சுக்கோங்க, அவங்க வந்து பயங்கர ரேட்டு கம்மி. அதேமாதிரி யூகேக்கெல்லாம் வந்து அவங்க இங்கேருந்து ஷிப்பிங்கே ஃப்ரீ கொடுக்குறாங்க. எங்கே ஃபுல்லாக யூகேக்கு. வார்த்தையிலலாம் சொல்ல முடியல எங்களால். எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. காட்டன் சாரியாக இருக்கட்டும், சிந்தட்டிக் சாரீஸாக இருக்கட்டும், டிசைனர் சாரீ வேற லெவலில் கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அதே மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வேற லெவல், கிச்சன் ஐட்டம்ஸ் இன்னும் ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்காங்க. சொல்ல வார்த்தையே இல்லை. உங்களுக்கு சர்ப்ரைஸ் நிறையா காத்துட்ருக்கு. நாளைக்கு வந்து சூப்பர் சர்ப்ரைஸ் கிட்ஸ் ஐட்டமும் வரும், பார்ப்பீங்க. வார்த்தையில் நன்றி சொல்ல முடியாது, தலைவணங்கி நன்றி. இது நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்துட்டு லைவ்லையும் வீடியோஸ்லேயும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் நேரில் சொல்வேன். மக்களாகிய நீங்கள் உலகம் முழுவதும் F W K customers and viewers இருக்கீங்க. வார்த்தையில் சொல்ல முடியாத அளவுக்கு தலை வணங்குறோம், தலை வணங்குறோம். நம்பிக்கை, நீங்கள் வச்ச நம்பிக்கை இன்னும் பல மடங்கு. அதோடு எங்கள் டிசைனர்ஸ் வந்து இன்னும் தாறுமாறாக தெறிக்க விட்ருக்காங்க. ஸோ இனிமேல் இன்னும் நிறையா பார்ப்பீங்க டிசைனர்ஸ் கிட்டேருந்து. ஸோ அதே மாதிரி நவராத்திரி ஸ்பெஷல் வந்து ஒன்பது நாட்களுக்கு வேர் பண்ணுற சாரி பயங்கர அல்டிமேட்டாக சேல் கொடுத்துட்ருக்கோம். சேல் தான் மேம் முக்கியம், சேல் தான் முக்கியம், சேல் மட்டுமே முக்கியம். அது தெறிக்க விட்றீங்க நீங்கள். வார்த்தையில் நன்றி கிடையாது. நன்றி, நன்றி, நன்றி.